வணக்கம் நண்பர்களே. நாம மெய்யுணர்வுங்கிற அதிகாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல முதல் குறள் பார்த்துட்டோம். அடுத்தாப்புல இரண்டாவது குறள் மெய்யுணர்தல்ங்கிற அதிகாரம். இந்த குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, இருள் நீங்கி இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. இதுதான் வந்து இந்த மெய்யுணர்தலுடைய ஒரு பயன். எப்படின்னா, ஆஹ் நாம வந்து உண்மையாகவே வந்து இந்த உலகம் என்ன அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஆச்சுன்னா, இந்த உலகத்துல இந்த மெய்யான நிலைகள் வந்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நாம வந்து இருள் நீங்கி அதை தெரியும் பொழுது இருள் வந்து நம்மளை விட்டு அகலும். நாம வந்து ஆஹ் இதுதான் உண்மை, இதுதான் அப்படின்னு சொல்லி நாம இருப்போம்ல, அதெல்லாம் வந்து அது இல்லை. அப்போ அதை வந்து நாம வந்து ஒரு கட்டத்துல வந்து நாம அதை அதை சிந்திக்க ஆரம்பிப்போம். ஐயோ, நாம உண்மை இதுதானே நாம நினைச்சோமே, இன்னைக்கு அது இல்லையே. ஏன் இந்த உலகத்துல எப்படி எப்படி எல்லாமோ இருக்குது. இது இதுதான் நம்ம ஆஹ் கண்ணால் கண்டதே காட்சி அப்படின்னு சொல்லி நாம வந்து எல்லாமே இது பண்ணோம். ஆனா இது அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த மாயை தோற்றம் வந்து ஒரு இருளாக வந்து நம்மளை வந்து மூடி வச்சு, அதுக்கப்புறம் அந்த இருள் வந்து விலகுது, இருள் நீங்கி அப்ப வந்து அப்பந்தான் வந்து இன்பம் பயக்கு. நாம இதுவரைக்கும் அந்த பொருள் அல்லாதவற்றை வந்து பொருளென்று நினைத்து கொண்டிருக்கிறதுனால நமக்கு எல்லாம் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம உணர்ந்ததுக்கப்புறம் அது அந்த இருள் நீங்குது. இந்த உலகத்தினுடைய ஆஹ் நிலைகள் எல்லாமே வந்து நாம நினைக்கிற மாதிரி இல்லை. அப்போ அந்த இருள் வந்து நீங்கி உண்மையே வேற அப்படின்னு உடனே இந்த மனம் வந்து எல்லாவற்றையும் ஆஹ் சரியாக உணர ஆரம்பிப்போம். ஆகா, தவறா உணர்ந்துட்டோமே, இவ்வளவு காலமும் இதுதான் உண்மை. கடைசியில பார்த்தாச்சுன்னா இதெல்லாம் வேற மாதிரில இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இது யாருக்கு வந்து முடியுது அப்படின்னாச்சுன்னா, இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. அப்போ என்னைக்கு வந்து நமக்கு வந்து இந்த இருட்டு வந்து விலகுது அப்படின்னாச்சுன்னா, நாம வந்து மாயையிலிருந்து விடுபட்டு வெளியும். அந்த மருள் வந்து நமக்கு நீங்கணும். அந்த மருள் நீங்கி வந்து நாம வந்து ஒரு ஆஹ், இந்த உலகத்தினுடைய உண்மை நிலையெல்லாம் தெரிஞ்சு ஒரு அமைதியான வந்து ஒரு வாழ்க்கை. இவ்வளவுதான், இப்படித்தான் வந்து இந்த உலகம் இப்படித்தான் வந்து இருக்கு. இதுல நாம வந்து எதுக்கும் வந்து நாம வந்து ஆசைப்பட வேண்டியது இல்லை. எது எது உண்டோ அதை அதை அதுக்கு உரிய முறையில நாம எதையும் வந்து கொண்டு போக போறது கிடையாது. அப்ப என்னத்தையாவது எல்லாமே வந்து இருந்து அவ்வளவு தூணையும் போகணும்னு நினைக்கும். அதுக்கு வந்து மக்களுக்குள்ள வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகள், அதுல வரக்கூடிய சண்டைகள், இதுகள் எல்லாம் வந்து இது தெரியும் பொழுது அப்போ வந்து நமக்கு தெரியுது. மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்களாக நாம் ஆகும் பொழுது நமக்கு வந்து அந்த மாயைகள் எல்லாம் விளங்கி நாம வந்து மாசறு காட்சியர்களா ஆகும் பொழுதுதான் அந்த இருள் நீங்கி அந்த இன்பம் பயக்கும். அந்த இருள் வந்து நீங்க. இதுதான் வந்து அஹ், உண்மையான ஒரு நிலை. சரி நண்பர்களே, அடுத்தாப்புல மூன்றாவது குறளை என்ன சொல்றாருங்கிறத நம்ம பார்ப்போம்.